அட பாவிகளா, இவ்வளோ வரதட்சணை வாங்கி தான் கல்யாணம் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரியான 4 செலிபிரிட்டிஸ் கப்பிள்ஸை பார்க்கலாம். பிரபு மகள் ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணதுக்காக ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு பிரபு 500 கோடி கொடுத்தாருன்னு சொல்றாங்க. அர்ஜுன் மகள் ஐஸ்வர்யாவை கல்யாணம் பண்ணதுக்காக உமாபதிக்கு அர்ஜுன் 500 கோடி கொடுத்தாருன்னு சொல்றாங்க. ஷாரிக் மரியா ஜெனிஃபரை கல்யாணம் பண்ணதுக்காக 150 கோடியும் 25 கோடிக்கு பங்களாவும் அவருக்கு கொடுத்தாருன்னு சொல்றாங்க. ராம் சரண் தேஜா கல்யாணம் பண்ணது அப்போலோ ஹாஸ்பிட்டல் ஓனர் பேத்தியை தான். இதுக்காக ராம் சரணுக்கு 120 கோடி மதிப்பிலான ஏர் கிராஃப்டையே பரிசா கொடுத்திருக்காங்க. இதுல முக்கியமான மேட்ரு என்னன்னா, இவங்க எல்லாருமே பண்ணது லவ் மேரேஜ் தான். ஒய்ஃபை டார்ச்சர் பண்ணி ஒய்ஃபை கம்ப்ளைண்ட் கொடுத்து அதனால ஜெயிலுக்கு போன 3 நடிகர்களை பார்க்கலாம். பிக் பாஸ்ல எவிக்டான அர்ணவ் அவரோட ஒய்ஃபை கொடுமைப்படுத்தி பிரெக்னன்சி டைம்ல வயிற்றுல எட்டி உடைச்சாருன்னு சொல்லி அவரோட ஒய்ஃபை அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஜெயில தள்ளினாங்க. கன்னட நடிகர் தர்ஷன் தன் ஒய்ஃபையே கொலை முயற்சி செஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அடிச்சு துன்புறுத்திக்காருன்னு சொல்லி அவரையும் உள்ள தள்ளினாங்க. சீரியல் நடிகர் ராகுல் ரவி கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நிறைய பெண்களோட அஃபர்ல இருந்தாரு. அதை பத்தி கேட்டதுக்கு என்னையும் அடிச்சு துன்புறுத்தினாருன்னு சொல்லி அவரோட ஒய்ஃபை கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அவர் தலைமறைவாகி அதுக்குள்ளேயே பெயில் வாங்கி எஸ்கேப் ஆயிட்டாரு. வெல் செட்டில்டான பணக்காரராய் பார்த்து கல்யாணம் பண்ண நடிகைகளை பார்க்கலாம். அசின் கல்யாணம் பண்ணது மைக்ரோமேக்ஸ் கம்பெனியோட கோ ஃபவுண்டரான ராகுல் சர்மா. அதுக்குன்னு அசினையும் சாதாரணமான ஆளுன்னு சொல்ல முடியாது. அவங்களும் கேரளாவில் கொஞ்சம் வெயிட்டான பார்ட்டி தான். ஜெனிலியா டிசோசா கல்யாணம் பண்ணது நடிகர் ரிதேஷ் தேஷ்முக். ரிதேஷ் தேஷ்முக்கோட அப்பா தான் மகாராஷ்டிராவோட எக்ஸிஎம் ஆன விலாஸ்ராவ் தேஷ்முக். சிலம்பாட்டம் படத்துல நடிச்சு புகழ்பெற்ற நடிகை சனா கான் கல்யாணம் பண்ணது சூரத்தை சேர்ந்த வைர வியாபாரியை. அது மட்டும் இல்லாம அவர் ரியல் எஸ்டேட் பிசினஸும் பண்றாரு. நடிகை குட்டி ராதிகா கல்யாணம் பண்ணது கர்நாடக எக்ஸிஎம் குமாரசுவாமி. பட் குமாரசுவாமிக்கு குட்டி ராதிகா ரெண்டாவது பொண்டாட்டி தான். காதலை பொறுத்த வரைக்கும் இந்த 7 விஷயங்கள் ஒரு மேட்டரே கிடையாது. அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சில ஜோடிகளை பார்க்கலாம். வயசு ஒரு மேட்டரே இல்லைங்கிறதுக்கு இவங்கள சொல்லலாம். வெயிட் சைஸ் எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்கிறதுக்கு இவங்கள சொல்லலாம். உனக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு, எனக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு, அப்ப நாம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இவங்கள சொல்லலாம். உன் பாஸ்ட் பத்தி எனக்கு கவலை கிடையாது, பிரசன்ட்ல எனக்கு நீ உனக்கு நானு இருக்கலாம். ஹைட்லாம் ஒரு மேட்டரே இல்லைங்கிறதுக்கு இந்த ஜோடியை சொல்லலாம். ஸ்கின் கலர் ஒரு விஷயமே இல்லைங்கிறதுக்கு இவங்கள சொல்லலாம். நான் அதிகமா சம்பாதிச்சா என்ன, நீ அதிகமா சம்பாதிச்சா என்ன, அதுக்கு இவங்கள சொல்லலாம். இதுல ஒரு சில காதல் நிஜமானதாக இருக்கும், ஒரு சில காதல்
Money, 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 money.